வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிங்க. கடலோர காவல் படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் நேவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, ராம்நாடு மற்றும் தூத்துக்குடிக்கு அலுவலக உதவியாளர், டிரைவர், ஸ்டோர் கீப்பர் இந்த மாதிரி பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்பர் பண்ணியிருந்தாங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா நாங்கள் எடுக்கவே மாட்டோம். மெசேஜ் ஒன்லி மட்டும்தான் இது பண்ணுவோம். அதனால் நீங்கள் எந்த டவுட் கேட்டாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். கால் பண்ணிங்கன்னா நாங்கள் அட்டன் பண்ண முடியாது. சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரொம்ப கவனமாக ஃபில் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனை திரும்ப ஒரு வாட்டி நம்ம பார்த்துடலாம். இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோர் கீப்பர் என்ன போஸ்டிங்கும் உங்கள் கம்யூனிட்டிக்கு இருக்குதான்னு பார்த்துக்குங்க. என்ன குவாலிஃபிகேஷன் முதல்ல பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பின் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். பியூன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கடுத்து அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அதோட ஜெராக்ஸ் காப்பிலாம் வச்சு ஜெராக்ஸ் காப்பியில் கையெழுத்தெல்லாம் போட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து இந்த கார்னரில் வந்து ஒட்டிருங்க. ரெண்டாவது உங்களுடைய பேர் டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பேர் இங்கிலீஷு கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங் வந்து இங்கே வந்து கேபிட்டலில் எழுதிருங்க. அதுக்கு டேட் ஆஃப் பர்த் எழுதிருங்க. உங்கள் ஏஜ் எழுதிருங்க. உங்களுடைய அப்பா பேர் இங்கிலீஷ் எழுதிருங்க. பெர்மனன்ட் அட்ரஸ் உங்கள் ஆதார் கார்டில் எப்படி இங்கிலீஷில் இருக்கோ அதே மாதிரி எழுதுங்க. தமிழில் தயவுசெய்து எழுதிடாதீங்க. கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் உள்ள அட்ரஸ் பின்கோடு நம்பரோடு எழுதிருங்க. உங்களோட மெயில் ஐடியை வந்து கரெக்டாக எழுதிருங்க. உங்கள் ஃபோன்லேயே மெயில் இருக்கும்ல, அந்த மெயில் ஐடியை கரெக்டாக எழுதிருங்க. உங்களோட ஃபோன் நம்பர் எழுதிருங்க. எக்ஸாமினேஷன் பாஸ்வேர்டு வந்து எஸ்எஸ்எல்சி, இந்த இடத்துல எஸ்எஸ்எல்சி ஹையர் செகண்டரி, இங்கே டிகிரி, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க அதை நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கை வந்து எடுத்துருக்கீங்க, ஸ்டேட் போர்டு, அது டிகிரி முடிச்சிங்கன்னா எந்த யூனிவர்சிட்டி, மனோன்மணியம்னா மனோன்மணியம் யூனிவர்சிட்டி, அழகப்பா யூனிவர்சிட்டி அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல எஸ் கொடுங்க. என்ன ஃபீல்டு, டிரைவர்னால் டிரைவர் அந்த மாதிரி இதை கொடுங்க. இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு டேஷ் மாதிரி இப்படி ஒரு கோடை மட்டும் போட்டுருங்க. நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறதா மேல்னா எம்ஏஎல்இ மேல்னு கொடுத்துருங்க. ஃபீமேல்னா ஃபென் அப்படி தான் மென்ஷன் பண்ணிடுங்க. நேஷனாலிட்டி வந்து இந்தியன்.
அது நீங்கள் ஹேண்டிகேப்டாக இல்லையா அப்படின்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன கம்யூனிட்டி கேட்டகரி அப்படின்னா இதில் என்ன கம்யூனிட்டி இருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டி கொடுங்க. இப்போ எஸ்டினா எஸ்டின்னு கொடுங்க, இல்லைனா எஸ்சினா எஸ்சின்னு கொடுங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்னா எக்ஸ எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், ஓபிசினா ஓபிசின்னு கொடுங்க. அடுத்து நீங்கள் ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களா அப்படின்னா எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் கட்டை விரலோட கைரேகையை வந்து வைக்கணும். வச்சுட்டு இந்த இடத்துல சிக்னேச்சர் வந்து உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுருங்க. பிளேஸ் வந்து உங்கள் ஊர், நீங்கள் என்னைக்கு அனுப்புறீங்களோ அந்த டேட்டு. இதை தான் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி இதோட ஜெராக்ஸ் வச்சு நேற்று சொன்னோம்ல அப்போ முதல்ல பார்த்தீங்களா அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.